வணக்கம். குமரி மாவட்டம் அருமனை அருகே பத்துக்காணி குமாரபவன் பகுதியை சேர்ந்தவர்தான் அனில்குமார் என்கிற அனிக்குட்டன், வயது 48. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவருடைய மனைவிதான் தன்யா, வயது 40. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் உண்டு. தன்யா பத்துக்காணி சந்திப்பு பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். அப்போது அந்த கடைக்கு அடிக்கடி வந்து சென்ற நிஜாபவன் பகுதியை சேர்ந்த பாஜக கிளை செயலாளரான மதுக்குமார், வயது 52 நபருடன் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நடுவில் இவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கு. இந்த நிலையில்தான் மதுக்குமார் தானியாவுக்கு முத்தம் கொடுத்ததை அவருடைய கணவனான அனில்குட்டன் பார்த்திருக்கிறார். அன்று முதல் அனிக்குட்டன் தானியா தம்பதிகளுக்கிடையே தகராறு ஏற்பட்டு வந்ததாக தெரிகிறது. இதனை அறிந்த மதுக்குமார் ஆத்திரமடைந்து அனிக்குட்டனை வாளால் வெட்டவும் முயன்றதும் தானியா கணவரை கம்பால் அடித்த சம்பவங்களும் அடுத்தடுத்து நடந்தன. இது குறித்து அனிக்குட்டன் ஆறுகாணி காவல் நிலையத்தில் புகாரும் செய்தார். அதன் பேரில் போலீசாரும் மதுக்குமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்தனர். இந்த நிலையில்தான் கைதான மதுக்குமார் ஜாமீனில் வெளியே வந்தார். தானியாவும் கணவரை பிரிந்து தனியாக வசித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து மதுக்குமாருக்கும் தானியாவுக்கும் இடையே மீண்டும் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதன் பிறகு மீண்டும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து இருவரும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த அனிக்குட்டன் மனைவியை கண்டித்தும் உள்ளார். ஆனால் தன்யாவோ கணவரின் பேச்சை கேட்கவில்லை. இதனால் மனைவி மீது ஆத்திரத்திலிருந்த அனிக்குட்டன் அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்திருக்கிறார். அதன்படி நேற்று காலை மளிகை கடையை திறக்கச் சென்ற தானியாவை பின்தொடர்ந்து சென்ற அவருடைய கணவனான அனிக்குட்டன் இரும்பு கம்பியுடன் சென்றிருக்கிறார். கடையில் இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது அனிக்குட்டன் தான் கொண்டு வந்த கம்பியாலேயே மனைவியை சரமாரியாக தாக்கியிருக்கிறார். இதில் நிலைகுலைந்து அவர் கீழே விழுந்த தன்யா மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்கிறார். இதை பார்த்த அனிக்குட்டன் தன்னுடைய மனைவி இறந்துவிட்டார் என எண்ணி தான் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வீட்டுக்கு சென்ற அனிக்குட்டன் விட்டத்திலேயே கயிறை கட்டி தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் ஆறுகாணி போலீசாருக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். போலீசார் விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்து தூக்கில் தொங்கிய அனிக்குட்டனின் உடலையும் மீட்டனர். உடனடியாக அவருடைய உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்துள்ளனர். அனில்குட்டன் அவரையே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அவரை கொலை செய்து யாராவது தூக்கில் தொங்க விட்டார்களா என்பது குறித்தும் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து மளிகை கடைக்கு சென்ற போலீசார் அங்கு படுகாயமடைந்து கிடந்த அவருடைய மனைவியான தானியாவை மீட்டு கேரளா மாநிலம் கட்டாக்கடையில் உள்ள மருத்துவமனையில் அவரை சேர்த்துள்ளனர். தற்போது அங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தானியாவிற்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. பாஜக பிரமுகருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் விவகாரத்தில் மனைவியை கம்பியால் தாக்கிவிட்டு கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.